வணக்கம். இன்றைக்கி நம்ம கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஓவர் நைட் கொள்ளை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துகிட்டு காலையில் அந்த தண்ணியோடைய குக்கரில் வேக வச்சு கொள்ளு தனியாகவும் தண்ணியை தனியாகவும் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து மிக்ஸி ஜாரில் தக்காளி, மிளகா, தனியா, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 4, சீரகம், மிளகு இதெல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ அந்த கொள்ளு தண்ணி எடுத்துருக்கோம்ல, அதில் நம்ம அரைச்சி விட்ட விழுதுங்களை ஆட் பண்ணிக்க போகிறோம். நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலையும் இதோடய சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது செஞ்சு முடித்தோடனே அடுத்து வாணல் போட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் பூண்டை தட்டி போட்டுக்கிறோம். ஒரு மிளகாவும் கிள்ளி போட்டு பெருங்காயம் போட்டு கொஞ்சம் அது வதங்கினோடனே நம்ம கலந்து வச்சுருக்க கொள்ளு தண்ணியும் மிக்சியில் அரைச்சி வச்ச கலவையும் சேர்த்து வச்சுருந்தோம்னா அதை இதில் ஊற்றிக்கிறோம். இப்போ அது ஒரு கொதி வரணும். ரசத்துக்கு ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு நுர கட்டும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொள்ளு ரசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.